லக்ஷ்மீநாரசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ் ததிதரான திருணாய மேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் இழந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய நான்காம் திருமொழியுடைய முதல் பாசுரம் எழுநூத்தி முப்பத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்கண்ணபுரம் பாசுரம் நூறு, அதிலே இது முப்பத்தி ஒன்று. இந்த பாசுரங்கள் பத்து பாசுரங்களும் தலைவியானவள் தலைவனை விட்டு பிரிந்திருப்பதனால் ஏற்பட்டிருக்கிற வாட்டத்தை போக்கிக் கொள்ள தன்னிடம் வருகிற தும்பியிடம் பேசுவதாக அமைந்துள்ள பாசுரங்கள். பர பரகால நாயகி தும்பியிடம் பெருமாளிடம் செல்ல வேண்டும், தூது செல்வது போல பெருமாளிடம் போய் வா என்று சொல்வது போல தன்னுடைய பிரிவாற்றமையை தும்பியிடம் புலம்புவதான பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிலோக திவாகரம் யசோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்வல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்குபுகழ் மங்கையர்கோன் இந்த மறை ஆயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்கவானும் என்ன போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எழுநூத்தி முப்பத்தி ஓராவது பாசுரம். விண்ணவர் தங்கள் பெருமான் திருமார்வன் மன்னவர் எல்லாம் வணங்கும் மலிபுகசேர் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடிமேல் வண்ண நறுந்துழாய் வந்து ஊதாய் கோல் தும்பி என்று சொல்கிறார். கொம்புகளில் படர்ந்திருக்கும் கருவண்டே எனக்காக ஒன்று செய்வாயாக. விண்ணுலகத்தின் தேவர்களான தலைவனும் லட்சுமியை தன்னுடைய திருமார்பிலே வைத்துக் கொண்டிருப்பவனான மண்ணுலகத்து விண்ணு மண்ணுலகமும் விண்ணுலகமும் தொழக்கூடியவனான நிறந்த நிகழ்ந்த நிறைந்த புகழுடையவனான திருக்கண்ணபுரத்தில் எழுந்திருக்கிறானே எம்பெருமான், அந்த சௌரிராஜ பெருமானிடம் போ. அவனுடைய ஒளி வீசுகின்ற திருமுடி மேல் அவன் அணிந்திருக்கிற அழகியதும் நறுமணம் மிக்கதுமான துளசி மாலை அதன் மேல் நீ படிந்து அதில் உள்ள நறுமணத்தை எடுத்து வந்து என் மீது ஊதுவாய், என்னுடைய விரகதாபம் அப்போதுதான் தீரும் என்று தன்னுடைய விரகதாபத்தை அந்த வண்டிடம் கூறி தீர்த்து கொள்கிறாள் பரகால நாயகி. பரகால நாயகி இப்போது பிரிவாற்றமையால் விரகதாபத்தோடு மலர் சூடாமல் துயருற்றிருக்கிறாள். அப்போது வழக்கமாக பழக்கமாக அவளிடம் வந்து அவள் அணிந்திருக்கிற மலர் மாலைகளில் இருக்கிற தேனி எடுக்கிற வண்டுகள் வருகின்றன. ஆனால் அங்கே அவள் மலர் மாலைகளை சூடாமல் சோர்வுற்றிருக்கிறாள். அப்போது அந்த வண்டை பார்த்து சொல்கிறாள், உனக்கு மீண்டும் தேன் வர வேண்டும், தேன் தர வேண்டும் நான் என்று சொன்னால் நீ கண்ணபுரம் சென்று சௌரிராஜ பெருமாளுடைய முடி மீது ஏறி அவர் அணிந்திருக்கிற வாசனை மிக்கதும் எப்போதும் மனமிக்கதுமாக இருக்கக்கூடிய குழாய் மாலை என்கிற துளசி மாலை மீது உடலை புரட்டி எடுத்துக்கொண்டு அப்படி வருகிற போது அந்த வாசனையோடு பெருமாள் வாசனையும் கொண்டு வா, கொண்டு வந்து என் மீது நீ ஊதிவிட்டால் அந்த வாசனையின் மூலமாக நான் இன்பம் பெறுவேன், அப்போது உனக்கு நான் தேன் தருவேன் என்று சொல்கிறார். தெய்வ தன் துணாய் தராயினும் தழையாயினும் தன் கொம்பாயினும் கீழ்வோராயினும் நின்ற மண்ணோராயினும் கொண்டு வீசுவினே என்று இன்னொரு பாசுரத்திலும் இதை பற்றி பேசப் போகிறாள் பரகால நாயகி. இதே போல மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே இறைவனை தலைவனாக கொண்டு தன்னை நாயகியாக கொண்டு திருக்கோத்து தும்பி என்று இருபது பாடல்கள் கொண்ட பதிகத்தை பாடியிருக்கிறார். இங்கே நாம் அதை நினைத்து பார்க்க வேண்டும். அது சென்று தாய் கோத்தும்பி என்று முடியும், இங்கே கோல் தும்பி என்று முடிகிறது. தும்பி என்பது ஒரு வகை வண்டு, கருவண்டு என்று பேசப்படுகிறது. கோல் என்பது மலர் கொம்புகளை குறிக்கும். அங்கேயே சுற்றி தருவதால் தும்பி என்று பெயர். தன்னை பிரிவாற்றமையின் காரணமாக கடந்த பாசுரங்களிலெல்லாம் கைவளைகளை இணைந்தேன், பெருமாளே உன்னை நம்பினேன், நீ மூவுலகத்தையும் காப்போன் என்று நம்பினேனே, பிரம்மாவை தொப்புளில் தாங்கி இருப்பவன் பிரம்மாவையே படைத்தவன் நீ என்று நம்பினேனே, எப்படியெல்லாம் நம்பியிருந்தாலும் நீ என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாய், எனவே உன்னுடைய பிரிவு துயர் தாங்காமல் நான் கைவளையல்களை இழந்தேன் என்று புலம்பியவள் இந்த பாசுரத்திலே பரகால நாயகி யாராவது ஒருவர் தனக்கு உதவ மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு தும்பியை பார்த்து சொல்கிறாள், நீ சென்று பெருமாள் மீது அவர் அணிந்திருக்கிற முடி மீது அணிந்திருக்கிற துளசியின் மீது உன் உடலை புரட்டி எடுத்து வந்து அந்த வாசனையை என்னிடம் கொடுப்பாய், அந்த வாசனையின் மீது ஊது, நான் தெளிவு பெறுவேன் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். விண்ணவர் தங்கள் பெருமான் திருமார்பன் மன்னவர் எல்லாம் வணங்கும் மலிபுகழ் சேர் கண்ணபுரத்து எம்பெருமான் கதிர்முடி மேல் வண்ண நறு துழாய் வந்து ஊதாய் கோல் தும்பி. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேசுவா வாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.